Modi பிரதமரானதில் யார் வளர்ச்சி அடைய முடிந்தது என்றால் உலக பணக்காரர்களின் வரிசையில் அதானி நாலாவது இடத்தை பிடித்திருக்கிறார். அம்பானி பத்தாவது இடத்துக்குள் வந்திருக்கிறார். யார் இந்த அதானி அம்பானி? குஜராத்தில் சாதாரணமான ஒரு கான்ட்ராக்டர் அதானி. modi முதலமைச்சராக இருந்த போது அவருக்கு உதவி செய்து அவரை ஒரு மாநில அளவிலான ஒப்பந்ததாரராக உயர வழிவகை செய்தார். இன்னைக்கு இவர் பிரதமரான உடனே அவர் அப்படியே லிஃப்ட் பண்ணிட்டார். உலக நாடுகள் அனைத்திலும் அவர் பயணம் செய்கிற நாடுகள் அனைத்திலும் அவர் போட்ட ஒப்பந்தங்கள் பெரும்பாலும் அதானிக்கான கான்ட்ராக்டுகளில் தான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறார். இதை யாரும் மறுக்க முடியாது. இதை எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறாரா? அதானி எப்படி வளர்ந்தார், ஏன் வளர்ந்தார், இந்தியாவின் பொருளாதாரம் ஏன் இப்படி அதல பாதாளத்தில் சரிந்து கிடக்கிறது, பெட்ரோல் டீசல் விலை உயர்ந்து கொண்டே போகிறது, ஜிஎஸ்டி வரி விதிப்பை பற்றி என்றைக்காவது பேசியிருக்கிறாரா? வைர நகைகளுக்கு ஜிஎஸ்டி வரி மூணு பர்சன்ட், பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் எழுதுகிற பால் பாயிண்ட் பெண்ணுக்கு ஜிஎஸ்டி வரி பதினெட்டு பர்சன்ட். நூறு ரூபாய்க்கு பால் பாயிண்ட் பெண் வாங்கினா நூத்தி பதினெட்டு ரூபாய் செலுத்தணும். நூறு ரூபாய்க்கு ஒருத்தன் வைர நகை வாங்கினா நூத்தி மூணு ரூபாய் கொடுத்தா போதும், மூணு ரூபாய் அந்த ஜிஎஸ்டி. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு ஜிஎஸ்டி வரி மூணு பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், நாலு பர்சன்ட். சாதாரண மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள் அனைத்துக்கும் பதினெட்டு பர்சன்ட். இட்லிக்கு கூட தோசைக்கு கூட. இந்த வரி விதிப்புக்கு காரணம் யார்? மாநில அரசுகளின் உரிமைகள் பறிபோவதற்கு காரணம் யார்? அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்படுவதற்கு காரணம் யார்? C A A சட்டத்தின் மூலம் இஸ்லாமியர்களின் உரிமைகளை நசுக்கி இருக்கிறாரே, அந்த பிரதமரை என்றைக்காவது எடப்பாடி பேசியிருக்கிறாரா? C A A சட்டம் நிறைவேற்றப்பட்டதற்கு அதிமுக தான் காரணம். வேளாண்மை சட்டங்கள், விவசாயிகளுக்கு எதிரான வேளாண்மை சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டு விட்டன, அது வேறு. அது நிறைவேறுவதற்கு அதிமுக காரணம். அவருக்கு லோக்சபால ஒரு ஆள் தான், ராஜ்யசபாவோட பத்து பதினோரு பத்து பேருக்கு மேல. ராஜ்யசபாவில தான் அவருக்கு அடிக்கடி நெருக்கடி வரும். மாநிலங்களின் பிரதிநிதிகள் இருக்கிற இடம் தான் ராஜ்யசபா. பல மாநிலங்கள்ல பிஜேபி ஆட்சியில இல்ல, அதனால எதிர்கட்சிகளின் எண்ணிக்கை அங்க கணிசமா இருக்கு. அப்ப அவங்களுக்கு தேவையான மெஜாரிட்டி கிடைக்காது. பல மசோதாக்கள் அங்கதான் தோற்று போகும். அதை ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒவ்வொரு மசோதாவின் போதும் இந்த அதிமுக, பாமக இந்த மாதிரி ஆட்களுடைய எம்பிகளுக்கு ஒவ்வொரு முறையும் கவனிக்கப்படுவார்கள். புரியலையா? கவனிக்கிறதுனா மசோதாவை நிறைவேற்றுவது.
இப்படி எதையாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிஜேபியை விமர்சித்ததாக நாம் பார்த்திருக்கிறோமா? அதனால்தான் நான் சொன்ன ரெண்டு பேருக்கு இடையில ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ஒரே ஒரு ஆள் வெற்றி பெற்றால் கூட அவர்கள் பிஜேபிக்கு தான் சப்போர்ட் செய்வார்கள், ஆதரவு தெரிவிப்பார்கள். அவங்களுக்கு பல காரணங்கள் இருக்கு, பயம் இருக்கு. ஆனால் இந்தியாவிலேயே பிஜேபி ஆட்சியை பத்தாண்டுகளுக்கு மேல் தொடரவிடக் கூடாது, நீடிக்க விடக் கூடாது, அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும், பாசிச பாஜக அரசை வீழ்த்த வேண்டும் என்று துணிந்து முடிவெடுத்து தேசிய அளவில் தேர்தல் வியூகம் அமைத்தவர் அண்ணன் தளபதி அவர்கள். இதை நீங்க காலை தூக்கிட்டு சொல்லலாம், பெருமையோடு சொல்லலாம். rahul gandhi கரத்தை இறுக பற்றி கொண்டார் அண்ணன் தளபதி ஸ்டாலின். rahul gandhi அவர்களும் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களும் எடுத்த முன்முயற்சியின் விளைவாகத்தான் இந்திய அளவிலும் எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் ஒருங்கிணைக்க முடிந்தது. இடதுசாரி கட்சி தலைவர்கள் தோழர் சீதாராம் யெச்சூரி இன்றைக்கு வந்திருக்கிறார், அண்ணன் டி ராஜா, இவர்கள் எல்லாம் இன்றைக்கு காங்கிரசோடு இருக்கிறார்கள். மம்தா பானர்ஜி வரமாட்டார் என்று சொன்னார்கள், வந்தார். தளபதி அவரை சந்தித்தார். அரவிந்த் கெஜ்ரிவால் வரமாட்டார் என்று சொன்னோம், நானே கூட சொன்னேன், ஆனால் வந்தார். தளபதி அவரை சந்தித்த பிறகு அந்த நிலைப்பாட்டுக்கு அவர் வந்தார். தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் இவர்களை எல்லாம் ஒருங்கிணைப்பதற்கான முன்முயற்சிகளை எடுத்தவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். தோழர்களே, ரெண்டு ஆண்டுகளாக அண்ணன் அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாக உருவானதுதான் india கூட்டணி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஏன் அண்ணன் இந்த முயற்சி எடுக்கணும்? பிஜேபியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டா, எதிர்க்காமல் இருந்தா, காங்கிரஸோடு சேராமல் இருந்தால் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ள போயிருக்கவே மாட்டார். பிஜேபியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருந்தால், காங்கிரஸோடு சேராமல் இருந்திருந்தால் அண்ணன் பொன்முடி பதவியை இழந்திருக்க மாட்டார். பிஜேபியோடு ஒரு நல்ல நட்பு வைத்திருந்தால், நட்புறவை பேணி இருந்தால் திமுக அமைச்சர்களுக்கு சொந்தமான இடங்கள் எல்லாம், சொந்தமான நண்பர்களின் இடங்கள் எல்லாம் ஐடி ரெய்டுக்கு உள்ளாகும். நான் சிதம்பரத்தில் தங்கியிருக்கிற வீட்டுக்குள்ள இன்கம் டாக்ஸ் ரெய்டு. இத்தனை வருஷம் நான் தேர்தலில் நின்றுக்கிறேன், முதல் முறையா இது அனுபவம்.
இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் மிக மிக பின்தங்கி இருக்கிற ஒரு கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. இந்தியாவிலேயே பொருளாதார வலிமை இல்லாத ஒரு கடைசி வேட்பாளர் என்றால் அது Thirumavalavan. அவன் தங்குற இடத்துல வந்து ஐடி ரைடு பண்றான்னா என்ன அர்த்தம்? என்ன வருமானம் வரும்? ஏது வருமானம்? வருமான வரித்துறை என்று வர்றதுக்கு என்ன தேவை இருக்கு? அச்சுறுத்துறாங்க, பயமுறுத்துறாங்க. உடனே நான் பயந்து பின்வாங்கி மோடியை விமர்சிக்காமல் விட்டு விடுவேனாம். அதுக்கு என்ன அர்த்தம்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி தமிழக முதல்வருக்கு சிக்கி வைக்கிறாங்களாம். நான் முதலமைச்சராக இருந்தா கூட தூக்கி உள்ள போடுவோம். இடி என்ற ஒரு அமைப்பு இருக்குது, உங்களுக்கு தெரியும். இடி, அதுக்கு கைது செய்ய அதிகாரம் இல்லை. அப்படி இதுவரையும் யாரையும் கைது செய்ததே கிடையாது. தமிழ் இந்திய அரசியல் வரலாற்றுல இடி கைது செய்யதே இல்லைன்னு தான் எல்லாம் சொல்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் டைரக்டாக அரெஸ்ட் பண்றது. கேஸ் போடுவாங்க, வழக்கு எதிர்கொள்ளணும், அவ்வளவுதான். ஆனா கைது செய்து விசாரணை கைதியாகவே அவருடைய அமைச்சரவையில் இருந்த துணை முதல்வர் சிசோடியாவை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ள வச்சிருக்கிறாங்க. ஒரு செந்தில் பாலாஜியை விசாரணை கைதியா ஒரு வருஷம் இருக்கிறார். கொலை வழக்கில் கூட தொண்ணூறாவது நாளுக்கு பிறகு பெயில் எடுக்க முடியும், திருநாட்டுல கூட. அது ரொம்ப சென்சிட்டிவ் கேஸ், அது கொலை வழக்கு. ஆனா இது மாதிரியான வழக்குல ரிமாண்டட் பிரிசனர்ஸ் யாரையும் வந்து தொண்ணூறு நாளைக்கு மேல உள்ள வச்சிருக்க கூடாது, அப்படி வச்சது கிடையாது. ஆனா வைக்கிறாங்க. இன்னும் செந்தில் பாலாஜிக்கு பெயில் பெயில் இல்லை, சிசோடியாவுக்கு பெயில் இல்லை. அதுல ஆறு மாசமா ஒருத்தர் இருந்து இப்பதான் வெளியே வந்திருக்கிறாரு பெயில. எந்த முகாந்திரமும் இல்லை, அவங்களால காட்ட முடியல, எந்த எவிடன்ஸும் கிடையாது, ப்ரூஃப் கிடையாது. சும்மா யூகத்தின் அடிப்படையில அவன் சொன்னா உன்னை பத்தி, அதனால உள்ள தூக்கி போடுறான். இதெல்லாம் எதனால் செய்கிறார்கள்? இதைத்தான் பாசிசம் என்று சொல்லுகிறோம். பாசிசம்னா வேற எதுவும் கிடையாது. இந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமா, மரபுகளுக்கு விரோதமா, ஜனநாயகத்திற்கு விரோதமா, நீதி நியாயத்திற்கு விரோதமா எதை வேணாலும் நான் செய்வேன், எடுத்தேன் கவித்தேன் என்று செயல்படுவேன் என்ற அந்த போக்கு இருக்கிறதே, அதுதான் பாசிசம். பாசிச பாஜக அரசு. அப்படிப்பட்ட அந்த அரசை இவ்வளவு அச்சுறுத்தல்களுக்கு இடையிலே எதிர்த்து நிற்கிற துணிச்சல் அண்ணன் தளபதி அவர்களுக்கு இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம்னு நினைக்கிறாரு. Thirumavalavan எப்ப பார்த்தாலும் மோடியை கீழ் கீழ் கீழ்ச்சிட்டு இருக்கான், நமக்கு Thirumavalavan வேண்டாம், ராமதாஸ் தான் சரியான ஆள், அவரை தூக்கி உள்ள போடுவோம் அப்படின்னு அண்ணன் நினைச்சிருக்கிறாங்க இல்லையா? மோடியை கிழிக்கிற ஆள் தான் வேண்டும், எதிர்ப்பவர்கள் தான் தேவை.
காங்கிரசோடு உறவாடினால் நீ அவர்களை அடக்குவாய் என்றால் நான் மேலும் மேலும் உறவாடுவேன், அவர்களோடு நெருக்கமாக இருப்பேன். இந்த முடிவை எடுத்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஏன் காங்கிரஸ் இல்லாம திமுக தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியாதா? காங்கிரஸ் இல்லாம இங்க வந்து ஆட்சியை கைப்பற்ற முடியாதா? காங்கிரஸ் இல்லாம அரசியல் செய்ய முடியாதா? தொலைநோக்கு பார்வை, சமூக அக்கறை, நாட்டின் மீதான அக்கறை, மக்களின் மீதான அக்கறை, ஜனநாயகத்தின் மீதான அக்கறை, அரசமைப்பு சட்டத்தின் மீதான அக்கறை. ஏனென்றால் இவர் பெரியாரின் மடியில் தவழ்ந்தவர், பேரறிஞர் அண்ணாவின் அரவணைப்பில் வளர்ந்தவர், முத்தமிழறிஞர் கலைஞரின் பாசறையில் பயின்றவர், சமூக நீதியின் மீது நம்பிக்கை உள்ள ஒரு தலைவர். அதனால்தான் Thirumavalavan அண்ணன் தளபதியின் கைகளை இறுகப்பற்றி நிற்கிறான்.